இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால நாடு முழுவதுமே பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலைமையில ஒரு சிலர் கையில மட்டுமே கோடிக்கணக்கான ரூபாய், அதுவும் புதிதாக அச்சடிக்கப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகளா புழங்கியது ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இதனை தொடர்ந்து நடைபெற்று வந்த வருமான வரித்துறை சோதனைகள்ல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் பறிமுதலும் செய்யப்பட்டுச்சு. இதுல சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் sekar reddy மற்றும் அவருடைய உறவினர்கள் வீடுகள்ல நடைபெற்ற சோதனையில கணக்குல வராத 171 கோடி ரூபாய் பணம் மற்றும் தங்க கட்டிகள் பறிமுதலும் செய்யப்பட்டுச்சு. அவர்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்துல 38 கோடிக்கு புதிய 2000 ரூபாய் நோட்டுகள் இருந்தது ரொம்பவே பேரதிர்ச்சியா இருந்தது. அவருடைய கூட்டாளியும் இந்த விஷயத்தினால கைது செய்யப்பட்டாங்க. அவங்களிடம் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. sekar reddyக்கு வடமாநிலத்தை சேர்ந்த சிலர் புதிய நோட்டுகளை சப்ளை செஞ்சது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுக்கப்புறமா வடமாநிலங்களை சேர்ந்த சிலர் கைதும் செய்யப்பட்டாங்க. இதனிடையே sekar reddy உறுப்பினர் பதவி வகித்த tirupathi தேவஸ்தான உண்டியல்லையும் அவர் கை வச்சிருக்காரு அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. tirupathi உண்டியல்ல செலுத்தப்படக்கூடிய பணத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலா பழைய 500 1000 ரூபாய்களை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையா வெளிவந்திருக்கு. இதுக்கு tirupathi தேவஸ்தான ஊழியர்கள் பெருமளவுல உதவி செஞ்சிருக்கிறதும் விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து tirupathi கோயில் ஊழியர்களும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.